ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள். லாங் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆகுதுங்க. ஷார்ட்ஸாக போடும்போதாச்சும் நிறைய பேர் பார்க்குறாங்க, லாங் வீடியோ நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறேன்றதுனால தான் ஷார்ட்ஸாக போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு தோசையும் முட்டை குழம்பும் தான் பிளான் பண்ணியிருந்தோம். இதுவுமே ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸாக போடலான்னு இருந்தேன். அதுக்கப்புறம் ஓகே லாங் வீடியோவே போட்டுட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வானிலையில் எண்ணெய் விட்டுட்டு ஓல் கரம் மசாலா போட்டுட்டு கருவேப்பிலை ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி நல்லா போட்டு வதக்கிக்கணும். இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு தக்காளி, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி பருப்பு, இஞ்சி, பூண்டு, மிளகு இது எல்லாமே போட்டு நல்லா அரைச்சிக்கணும். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. எல்லாமே போட்டு நல்லா விழுதாக அரைச்சி வச்சுக்கணும். நம்ம வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வரும்போது இந்த பேஸ்ட்டை போட்டுட்டு நல்லா வதக்கணும். இந்த முட்டை குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, இடியாப்பத்துக்கு, சாதத்துக்கு எல்லாத்தோடுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்ம விழுத அரைச்ச விழுதை போட்டு நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது வெறும் மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். பச்சை வாசனை போக நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி நைட் டைமில் வந்துட்டு சூடாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம காலையில் லஞ்ச் பாக்ஸு செஞ்சு கொடுக்குறோம், திரும்ப அதே குழம்போட ஈவினிங் நைட்டு சாப்பிடும்போது அவங்களுக்கு ரொம்ப போராக இருக்கும். அதனால் எப்போவுமே நான் நைட்டு வந்து அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுப்பேன். இப்போ நம்ம குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளேயே நம்ம அஞ்சரை பெட்டி, ஓல் கரம் மசாலா இது எல்லாமே நம்ம சமைக்க எடுத்த எல்லா பொருளையும் அந்தந்த இடத்துல வச்சிட்டோம்னா நம்ம கிச்சன் வேலையை ரொம்ப சீக்கிரமாக முடியும். கிச்சனை விட்டு நம்ம சீக்கிரமாக வெளியே போயிடலாம். இல்லைனா எனி டைம் நம்ம நைட்டு பத்து மணி வரைக்கும் கிச்சனுக்குள்ளேயே இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அப்பப்போ எடுத்த பொருளை சமையல் ஆகும்போதே நம்ம எடுத்து வச்சிடணும். நெக்ஸ்ட்டு முட்டை குழம்புக்கு ரெண்டு முட்டையை நான் வேக வச்சு பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நைட் டைமுன்றதுனால பாதி பாதி முட்டையை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த முட்டை குழம்புக்கு தேங்காய் பால் ஊற்றும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தேங்காவை நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நல்லா கொதிக்க விடணும். தேங்காய் பாலை ஊற்றிட்டு இந்த குழம்போட நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த முட்டை குழம்பு தோசை இட்லிக்கு சூப்பராக இருக்கும். இதுவே நீங்கள் சப்பாத்திக்குனா நல்லா கிரேவி பதத்தில் நல்லா ட்ரை ஆக்கணும். கிரேவியாக வர வரைக்கும் நம்ம அடுப்பில் சிம் பண்ணி வச்சிட்டோம்னா சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ முட்டை குழம்பு ஆஃப் பண்ணி அடுப்பு மாற்றி வச்சாச்சு. அடுத்து தோசையும் சுட்டுடலாம். நைட் டைமுன்னு தோசை தான் செய்ய போகிறேன். தோசைக்கு ஒரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தோசைக்கல்லை தேய்க்க நிறைய பேர் வெங்காயம்லாம் கூட யூஸ் பண்ணுவோம். நான் வந்துட்டு உருளைக்கிழங்க ஒரு மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஃபோக் ஸ்பூனால் குத்தி போ போடும்போதும் நல்லா நம்ம வெங்காயம் தேய்க்கிற மாதிரியே உருளைக்கிழங்கு வச்சு தேய்ச்சாலும் தோசை நல்லா மொறுமொறுன்னு வரும். இது யாருன்னா தெரியாதவங்க பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எங்கள் வீட்டில் நைட்டு டின்னருக்கு தோசையும் முட்டை குழம்பும் தான்.
தோசை முட்டை குழம்பு.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சரி, சாப்பிடு விடு.
Thank you.